வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்ன சமைக்க போகிறோம்னா, இந்த ரெண்டு பாவக்காயை வச்சு அருமையாக சம்பல்லாம் செய்ய போகிறோம். இன்றைக்கு இந்த பாவக்காய் சம்பல் செய்கிறதா இன்றைக்கு எங்களோட சமையல் காணொளி. வாங்க இந்த காணொலியை அப்படியே போய் பார்க்கலாம்.
நாங்கள் பாவக்காய் சம்பல் செய்கிறதுக்கு இந்த ரெண்டு பாவக்காயும் எடுத்திருக்கிறோம். இந்த பாவக்காய் சம்பலோடு சேர்த்து கொள்றதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து கொள்ள போகிறோம். அதோட ஒரு 5 பச்சை மிளகாயும் சேர்க்கிறோம். அதோட தேவையான தேங்காய் பூவும் சேர்த்து தேசி புளி விடுவோம். இதுக்கு இது பொரிச்செடுக்கிறதுக்கு இந்த எண்ணெய் எடுத்துருக்கிறோம். இந்த பொருளையும் வச்சு தான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இந்த எல்லாத்தையும் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு அருமையான ஒரு பாவக்காய் சம்பல் செய்ய போகிறோம். பாவக்காய் கறி தான் எல்லாரும் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. சம்பல் செய்கிறது குறைவு. பாவக்காய் அநேகமான ஆட்களுக்கு பிடிக்கிறதும் இல்லை. சின்னாக்கள் எல்லாம் சாப்பிட்டு கொள்ள மாட்டினோம். ஆனால் பாவக்காய் சம்பலண்டால் சாப்பிடுவினோம், அது கைப்பில்லை சாப்பிடுவினோம். உண்மையிலே இது ஒரு நீங்களண்டா ஒரு மருத்துவ குணமுள்ள உணவுப் பொருள். இந்த சுகர்காரர் எல்லாம் பாவக்காய் அடிக்கடி சாப்பிட்டு கொள்றவை. ஏனென்றால் சுகருக்கு நல்லா சுகர் குறையுமன்றதுக்காக சின்னாக்களும் சாப்பிடணும். இந்த பூச்சி அதுகளுக்கெல்லாம் இந்த பாகற்காய் சாப்பிட்றது நல்ல வயிற்றுல வளர்கிற பூச்சி தன்மை அப்படியானதுக்கெல்லாம் பாகற்காய் சாப்பிடணும். பாகல்ல சாரெல்லாம் புளிஞ்சு குடிக்கிற பூச்சி இல்லாமல் போகுமெண்டு. ஆனால் இந்த பாகற்காய் சாப்பிட்டு கொண்டு வந்தாலும் அந்த பூச்சி இல்லாமல் போயிடும். பாகற்காய் கறியண்டா சின்னாக்கள் சாப்பிட்ற கொஞ்சம் குறைவு தான். ஆனால் சம்பல் செய்து கொடுத்து பாருங்க, அவைகள் நல்ல விருப்பமாக சாப்பிடுவினோம். சம்பலில் கசப்பு தன்மை இல்லை, சம்பல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சம்பலுக்கு இந்த பாவக்காயை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதை வந்து நாங்கள் கறிக்கு வெட்டுற மாதிரி வெட்டினா கொஞ்சம் பொரிக்கிற தன்மை குறைவாக இருக்கும். நாங்கள் இதை பொரித்து தானே எடுக்க போகிறோம். அப்போ பொரிச்செடுக்க கொஞ்சம் வித்தியாசமாக வெட்டினா தான் பொரிஞ்சு வரும். மெல்லுஸ் மெல்லுசாக வெட்ட வேணும். டக்குண்டங்களை பொரிக்கிறதுக்காக அதை நாங்கள் அப்படி வெட்டுறோம். நான் வெட்டி காட்டணும் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். பாவக்காயை வெட்டி எடுத்துட்டேன். நாங்கள் இப்படி இப்படி நீளமாக வெட்டி துண்டாக வெட்டினால் பொரியாது, கொஞ்சம் நேரம் செல்லும், லேட் ஆகும் பொரிகிறதுக்கு. இப்படி இப்படி நாங்கள் சின்னனா இப்படி வெட்டி கொண்டு வந்தோம்டா இது மெல்லிசாயம் இருக்கும், டக்குண்டு பொரிஞ்சு வரும், ஒரு வடிவாயும் இருக்கும். சம்பலுக்கு இருக்க வடிவாக இருக்கும். இங்கே பாருங்க, பாவக்காய் ரெண்டாக்கிட்டு இந்த பக்கம் வெட்டுறோம். இப்படி வெட்டாய்க்க ஒரு வடிவாக இருக்கும். மற்ற டக்குண்டு பொரிஞ்சிடும். எண்ணெய்க்க போட டக்குண்டு பொரிஞ்சு வந்துடும். எங்களுக்கு கன நேரம் எடுக்காது. நாங்கள் லேசாக சம்பல் செய்து கொள்ளலாம்.
வெட்டாம எங்களுக்கு இலகுவாக இருக்கும். கடை ரெண்டு வெட்டி எடுத்துடலாம். இது கன நேரம் எடுக்காது. மேலே பாவக்காய் கிழமையில ஒருக்கா ரெண்டு தடவை நாங்கள் சாப்பிட வேணும். பாவக்காய் பூச்சி இல்லாமல் போகும். சுகர்கார இப்போ எங்கே பார்த்தாலும் சுகர் பேஷண்ட் இருக்கணும். இப்போ சுகர்காரருக்கெல்லாம் இந்த பாவக்காய் நல்லது. நாங்கள் வீட்டிலேயே வீட்டு தோட்டம் மாதிரி 2-3 பாவற்கொடி நட்டால் எங்களுக்கு வீட்டிலேயே கிடைக்கும். பாவக்காய் சந்தையில் வாங்கணுமெண்டு இல்லை. ஒரு 3-4 பாவற்கொடி நட்டு விட்டால் காணும். இங்கே பாருங்க, இன்னும் வடிவாக இருக்குது வெட்டி விட. இப்படி இப்படி தான் நான் வெட்டி எடுத்திருக்கிறேன் இந்த வடிவத்தில். இதை நான் இப்போ கழுவி எடுக்க போகிறேன். தண்ணி விட்டு வடிவாக கழுவி எடுத்துட்டு உப்பு பிரட்டை வேணும். உப்பு பிரட்டி தான் பொரிக்கிறது. நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். கழுவி எடுத்துட்டோம். இதுக்கு நாங்கள் உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்து பிரட்டி விடுவோம். கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்து நல்லபடியாக பிரட்டி எடுத்துட்டு அதை பொரிச்செடுப்போம். உப்புத்தூள் பிரட்டி ஆச்சுது. உப்புத்தூள் ஊறி பிடிக்கட்டும், கொஞ்சம் நேரம் வைப்போம். உப்புத்தூள் ஊறி பிடிக்கட்டும். பாற்காயில் எங்களுக்கு இங்கே அடுப்பெரியுது, சட்டி வச்சுட்டோம். இதுக்கு இனி எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் கொதிக்கட்டும். இந்த பாவக்காய் பொரிக்க எங்களுக்கு கணக்கு எண்ணெய் இழுக்காது. கொதிச்சிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சுக்கிற பாவக்காயை எண்ணெயில் போடுவோம் பொரிக்கிறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா பாவக்காய் பொரிப்பட்டு கொண்டு வந்துட்டுது. பாவக்காய் வந்து ஒரு பொன்னிறமாக வரை மட்டும் பொரிப்பட்டா சரி. நல்லா முருகை பொரியணும். பாவக்காய் பச்சைத்தன்மை இருக்கக்கூடாது, பொன்னிறமாக மட்டும் பொரிபடணும். இப்படி வரை மட்டும் பொரிச்சா சரி. கருக பொரிக்கக்கூடாது. ஒரு பொன்னிறத்தில் வச்சு எடுக்கணும். நாங்கள் பொரிபட்டு கொண்டு இருக்குது. இது பொரிபட்டு நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாயை வெட்டி எடுப்போம். பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கிறோம். பெரிய வெங்காயம் டேஸ்டாக இருக்கும், கொஞ்சம் சம்பலுக்கு நல்லா இருக்கும், சாப்பிடுவினோம் எடுத்திருக்கிறேன். இந்த நீள நீளமாக வெட்டுறேன், மெல்லிஸ் மெல்லிஸாக நீள நீளமாக வெட்டுறேன். இப்படி தான் வெட்ட போகிறேன் நான் சம்பலுக்கு. இந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் ஒரு பாவக்காய் சம்பளம் செய்து சாப்பிடுவோம் தான் செய்கிறோம். இப்படி இப்படி நாங்கள் இந்த வெங்காயத்தை வெட்டி எடுப்போம். வெங்காயம் நடுவால் ரெண்டாக்கிட்டு சின்ன குட்டி குட்டியாக வெட்டி எடுக்க போகிறோம். மிளகாய் நீங்கள் உங்களை உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். நல்ல உரைப்பு சாப்பிட்றார்கள் ஒரு 10 மிளகாய் போடலாம். நாங்கள் உரைப்பு கொஞ்சம் குறைவுண்டபடியாக ஒரு 5 மிளகாய் தான் போடுறோம். நல்லா குட்டியாக வெட்டணும். நாங்கள் பாவக்காயெல்லாம் பொரிச்செடுத்துட்டோம். பாவக்காய் பொரிச்செடுக்க கொஞ்சம் தான் வரும். ஒரு டிஷ்ஷில் வெட்டி நாங்கள் பொரிச்செடுக்க இந்த தான் அந்த 2 பாவக்காயும் பொரிச்செடுக்க. இப்போ நாங்கள் இந்த இதுக்குள்ளேயே இந்த பாவக்காய் சம்பலை சேர்க்க போகிறோம். வச்சுக்கிற தேங்காய் பூக்குள்ளே பொரிச்சு வச்சுக்கிற பாவக்காயை போடுறோம். பாருங்க, பாவக்காய் மொறு முரண்டு பொரிஞ்சிருக்கு, எண்ணெய் தன்மையே இல்லை பாவக்காயில். அதோட வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் பாவக்காய்க்கு உப்பு சேர்த்து நாங்கள் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய்க்கு சேர்க்கையில் ஒரு கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி உப்பை சேர்த்துக்கொள்கிறோம். இதோட ஒரு கொஞ்சம் தேசி புளியை விட போகிறோம். கொஞ்சம் தேசி புளி விட்டால் தான் ஒரு டேஸ்ட் இருக்கும், ஒரு சுவை ஒன்று வரும். அதில் கொஞ்சமாக தேசி புளி சேர்க்கிறோம். விட்டுட்டு இதை வடிவாக கலந்து விடுவோம். இந்தளவு தான் எங்களுக்கு பாவக்காய் சம்பலுக்கு வேறு. பாவக்காய் பொரிச்செடுத்துட்டோம்னால் எங்களுக்கு சம்பல் செய்கிறது ஈஸியாக இருக்கும். பாவக்காய் வெட்டி பொரிச்செடுக்கிறது தான் வேலை. சின்னாக்கள் எல்லாம் சாப்பிடுவினோம். பாவக்காய் கறி வச்சால் வீட்டில் நானும் இவரும் தான் சாப்பிட்றது. பாவக்காய் கறி பிள்ளைகள் சாப்பிட மாட்டினோம். சம்பல் செய்தால் எங்களுக்கு கிடைக்காது, சம்பலை அவை சாப்பிட்டுடுவினோம். ரைட், பாவக்காய் சம்பல் ரெடி ஆகிட்டுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பாவக்காய் சம்பல் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டோம். நான் பார்த்தீங்கன்னா பாவக்காய் கறி வச்சா நான் வீட்டில் பெருசாக சாப்பிட்றேன் இல்லை. ஆனால் அந்த பாவக்காய் சம்பல் செஞ்சால் மட்டும் எல்லாம் நல்ல வடிவாக சாப்பிடுவோம். ஏன்டா பாவக்காய் கறி வச்சா அந்த கசப்பு தன்மை இருக்கும். ஆனால் அந்த பாவக்காய் அப்படி சம்பல் செஞ்சால் அதில் கசப்பு தன்மை இருக்காது. அதனால் அந்த நாங்கள் விரும்பி சாப்பிட்றோம் இந்த சம்பலை. உங்களோட வீட்டில் இருக்கிற பிள்ளைகளும் இப்படி இந்த பாவக்காய் கறி வச்சா சாப்பிட மாட்டோம்னா இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, சாப்பிடுவீங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. வெள்ளிக்கிழமை என்ற வழியாக பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டை முருங்கைக்காய் குழம்பு, கீரை பால் கறி, மற்றது நாங்கள் செஞ்செடுத்த பாவக்காய் சம்பல். இவ்வளோத்தோடையும் தான் சேர்த்து சாப்பிட போகிறோம் மத்தியான சாப்பாடு இன்றைக்கு. சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு?
இந்த மாதிரி கசப்பும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது பாவக்காய் சம்பல். இதோட எங்களை விட்ட வச்ச கறிகளும் எல்லாம் சேர்த்து சாப்பிட மத்தியான சாப்பாடு நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்களோட வீட்டில் நேரம் கிடைக்க செஞ்சு பாருங்க. இப்போ இந்த சின்ன பிள்ளைகளுக்கு பாவக்காய் கறி வச்சா பிடிக்காதுண்டா இதே மாதிரி பாவக்காய் சம்பல் செஞ்சு கொடுத்து பாருங்க, சாப்பிடுவீங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.